அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜூலை 20 புதிய கட்சியை அறிவிக்கும் OPS. OPS அணியின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தின் பொழுது காரசார விவாதம் நடைபெற்றதாக கூறப்பட்டது. OPS இத்தனை காலம் பொறுமை காத்தது போதும், இனிமேலும் பொறுமை காக்க தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது உங்களை கொண்டு போய் அதிமுகவில் இணைத்து விடுவார்கள் என நீங்கள் கருதினீர்கள். ஆனால் அதை அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு வேண்டியது அவர்களது சுயலாபம். தமிழகத்தில் எப்படி கால் ஊன்ற வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் குறிக்கோளாக கொண்டுள்ளார்கள். இதை தமிழகத்தில் மட்டும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை அழித்து அதன் முதுகில் சவாரி செய்து அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். இதைத்தான் தொடர்ந்து பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் செய்து வருகிறார்கள். அதே போன்ற ஒரு நிலையைத்தான் தமிழகத்திலும் எடுத்து வருகிறார்கள். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை மிரட்டி அவர்கள் முதுகில் சவாரி செய்து கொண்டு சென்ற இரு தேர்தல்களை சந்தித்தார்கள். ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது இந்த கூட்டணி உடைந்தது. தற்பொழுது மீண்டும் அதே கூட்டணியை உருவாக்கிவிட்டார்கள். கூட்டணிக்காக இருமுறை அமித்ஷா தமிழகம் வந்தார். ஒரு முறை கூட உங்களை சந்திக்கவில்லை. காரணம், அதிமுக பலமாக உள்ளது, நாம் பலவீனமாக உள்ளோம், நம்மிடம் எதுவுமே இல்லை, நம்மை நம்பி வந்தவர்கள் கூட இன்று நம்மோடு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வலிமை பெற வேண்டும் என்றால் இனிமேலும் பொறுமை காத்தால் சரிவராது, புதிய கட்சியை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் OPS அவர்களோ புதிய கட்சியை அறிவித்தால் அது நாம் அதிமுகவை விட்டு கொடுத்ததாக மாறிவிடும். அதிமுகவை உரிமை கோரி நாம் பல வழக்குகளை நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் தொடுத்துள்ளோம். இப்பொழுது கட்சியை தொடங்கிவிட்டால் என்ன செய்வது, நாமே அதை விட்டு கொடுத்ததாக ஆகிவிடாதா என்று கேட்டதாகவும், அதற்கு இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரும் என்று நாம் எப்படி கருத முடியும்? நமக்கு சாதகமாக வராமல் பாதகமாக வந்துவிட்டால் என்ன செய்வது? எனவே இனிமேலும் பொறுமை காக்க முடியாது. உடனடியாக நாம் ஒரு தனி இயக்கமாக ஒரு கட்சியாக அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டதாகவும், இதே போன்றுதான் ttv Dinakaran தனி கட்சியாக தன்னை அறிவித்துக் கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியும் அதைத்தான் கூறுகிறது. நீங்கள் அதிமுகவை உரிமை கோர வேண்டாம், அதிமுகவில் இணையக்கூடிய எண்ணத்தையும் விட்டுவிடுங்கள். எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அதை மறுத்து வருகிறார். நீங்கள் புதிய கட்சியை தொடங்குங்கள், புதிய சின்னத்தில் போட்டியிடுங்கள், ஆனால் எங்கள் கூட்டணியில் உங்களை இணைப்பதற்கு தேவையான உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்கின்றோம், அதில் நாங்கள் மாறவில்லை. அதே சமயத்தில் அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதை நீங்கள் கைவிட்டு விட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் OPS அவர்களும் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்ததாகவும், மேலும் மிக விரைவில் மீண்டும் அமித்ஷா தமிழகம் வர உள்ளதாகவும், அதற்குள்ளாக OPS ஒரு தனி கட்சியை அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. ஜூலை மாதம் 20ஆம் தேதி OPS தனி கட்சியை அறிவிக்க வேண்டும் என அவர்களது தொண்டர்களும் நிர்வாகிகளும் விரும்புவதாக கூறப்படுகிறது. மேலும் எந்த கட்சி என அனைவரும் கேட்டபோது ஏற்கனவே OPSஇன் ஆதரவாளர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியை பதிவு செய்து வைத்துள்ளார். இந்த கட்சியே இருக்கட்டும் என பலர் கூறிய போது ஒரு சிலரோ இல்லை, ttv தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என அம்மா பெயரில் கட்சியை தொடங்கிவிட்டார். ஏற்கனவே எம்ஜிஆர் புதிய கட்சியை உருவாக்கிய போது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என தொடங்கியிருந்தார். இதே பெயரில் தொடங்கினால் நன்றாகவா இருக்கும் என கேள்வி எழுப்பிய போது OPS அவர்களோ அம்மா பெயரிலும் எம்ஜிஆர் பெயரிலும் கட்சி இருந்தால் நன்றாக இருக்கும், எனவே அம்மா எம்ஜிஆர் என்ற இரு பெயர்களையும் இணைத்து அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என கட்சி பெயரை வைப்போம். தமிழில் AIADMK என்றும் ஆங்கிலத்தில் AM admk எனவும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் என கூறியதற்கு அருகில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களோ இந்த பெயர் சிறப்பாக உள்ளது, இந்த பெயர் நமக்கு பொருத்தமாகவும் உள்ளது, இந்த பெயரையே வைத்துக் கொள்ளலாம் என ஒப்புக்கொண்டதாகவும் ஜூலை மாதம் 20ஆம் தேதி OPS முறைப்படி தனது கட்சிக்கான பெயரை அறிவிப்பார் என்றும் அதன் பின்பு தேர்தல் ஆணையத்தில் கட்சிக்கான பதிவு நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் OPS அணி தற்பொழுதே தங்களுக்கான விருப்ப பட்டியலை அறிவித்துள்ளதாகவும் OPS கேட்ட ஒரு 6 தொகுதிகளை ttv தினகரனும் கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலூர், போடி, உசிலம்பட்டி, கோவில்பட்டி, ஆண்டிப்பட்டி, நாங்குநேரி, சோழவந்தான் போன்ற தொகுதிகள் OPS அணியிலும் கேட்கப்படுகிறது, ttv தினகரன் அணியிலும் கேட்கப்படுகிறது என்று கூறுகிறார்கள். என்ன முடிவெடுப்பார்கள் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.